கோவை மாவட்ட குடும்ப நலச் செயலகத்தின் சார்பாக இன்று விழிப்புணர்வு பேரணி நடத்தி வைக்கப்பட்டது. இதை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் டாக்டர் பரமேஸ்வரன் அவர்கள் சார்பாக விழிப்புணர்வு கேப் மற்றும் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஃபார் ரேலி ஸ்டூடெண்ட்ஸ் வழங்கப்பட்டது. பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல் சார்பாக மஞ்சப்பை வெளியிடப்பட்டது. ராயல் கேர் ஹாஸ்பிட்டல் சார்பாக ஐஇசி கையேடுகள் வெளியிடப்பட்டது.
உணர்வுன்னா எந்த மாதிரியான?
குடும்ப நல முறைகள் இப்போ கவர்மெண்ட்டோட தீம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மூணு தீம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் நடுவில் மூன்று வருட இடைவெளி, முதல் குழந்தை இரு இருபது வயசுக்கு அப்புறம் தான் ப்ரெக்னென்சி, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி இருக்கணுங்கிறது. அதே மாதிரி ஒரு அபார்ஷனுக்கு அப்புறமா ஆறு மாதமாச்சு குறைஞ்சபட்சம் இடைவெளி வேணுங்கிறது தான் கவர்மெண்ட்டோட தீம்.
இப்போ குழந்தைங்க வந்து எவ்வளோ குழந்தைங்க இது பண்ணியிருக்காங்க, டெலிவரி பண்ணிருக்காங்க அந்த மாதிரியான?
நம்மளது வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் டெலிவரி ஆகுது. ப்ரைவேட் அண்ட் கவர்மெண்ட் சேர்த்து நாற்பத்தி ரெண்டாயிரம் டெலிவரி ஆகுது. அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டாயிரம் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைகள் நடைபெறுகின்றன. அதே மாதிரி ஆண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சை பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முப்பத்தி மூணு நடைபெற்றிருக்கு. இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஏழு கேஸ் நடைபெற்றிருக்கு.
மலரச் செய்ய
மக்கள் இயக்கமாக மலரச் செய்ய
என்னை நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வேன்
என்னை நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வேன்
எனவும் உறுதியளிக்கிறேன்.
எனவும் உறுதியளிக்கிறேன்.
கோவையில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ரதம் மற்றும் பேரணி மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலக வளாகத்தில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மாவட்ட குடும்ப நலத்துறை சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு ரதம் மற்றும் பேரணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மாவட்ட சுகாதார அலுவலக வளாகத்தில் இருந்து புறப்பட்ட விழிப்புணர்வு ரதம் மற்றும் பேரணி தனியார் சர்ச் வளாகத்தில் நிறைவு பெற்றது. இந்த பேரணிக்கு மாவட்ட குடும்ப நல துணை இயக்குநர் டாக்டர் எம் கௌரி தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா மருத்துவமனை மற்றும் ஐஸ்வர்யா பவுண்டேஷன் நிர்வாக தலைவர் டாக்டர் பரமேஸ்வரன் மற்றும் பொருளாளர் பானுப்பிரியா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழிப்புணர்வு பேரணியில் மாவட்ட விரிவாக்க கல்வியாளர் ராணி மற்றும் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், தனியார் கல்லூரி மாணவ மாணவியர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக மக்கள் தொகை தினம். மிக அருமையாக நமது தமிழ்நாடு அரசு கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து மிக அருமையாக இன்று இன்று ரேலியை செய்துள்ளார்கள். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் திரு கிராந்திகுமார் அவர்கள் வந்து தொடங்கி வைத்து இந்த ரேலி ரொம்ப நல்லா முடிஞ்சுது. இதற்கு வந்து எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தோம். இதற்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக மேம் வந்து அருமையாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்காக எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் நிறுவனம் வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் நம்ம வந்து கேப் கொடுத்துருக்கோம், ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு கொடுக்குறக்காக எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
சார், ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பாக வேறு என்னென்ன ஏதாவது
ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அரசு மூலியமாக நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம கலந்துக்கிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறோம். படிக்கிறதுக்கான ஆதரவுகள் கொடுக்குறோம். அப்புறம் நிறைய இடங்கள்ல எங்கெல்லாம் உணவு கிடைக்கலையோ கோவிட் டைம்லேருந்து நம்ம உணவுகள் அங்கங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் வந்து நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் தொடர்ந்து மெடிக்கல் கேம்ப் இந்திய மருத்துவ சங்கமோடு இணைந்து தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம். வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி சின்னதடாகம் வில்லேஜில் மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து இந்த இலவச முகாம்கள் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக ஆனைக்கட்டி அட்டப்பாடி ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா இலவச மருந்துகள் கொடுத்து முகாம் பண்ணுறோம். இந்த மருந்துகள் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம். மெயினாக ரத்த சோகை அனீமியா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை அறவே தடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம்.
சார், இப்போ இந்த மக்கள் தொகை பெருக்கத்துக்கு வந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மக்கள் தொகை வந்து ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற இந்த திட்டத்தை வந்து ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக ரெண்டு சில்ட்ரன்ஸ்க்கு மேலே போகும்பொழுது மக்கள் தொகை அதிகமாகும். அதனால் வந்து நமக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படும். குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க முடியாது, படிக்க வைக்க முடியாது. ஸோ இந்த இது வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆமாம், அதுதான் ஒரு காரணம்னு சொல்லலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு மட்டும்தான், விழிப்புணர்வு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு அரெஸ்ட்டு அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இந்தியாவில் கொடுக்கறதில்ல. மிக எளிமையான முறையில் விழிப்புணர்வு கொடுத்து இந்த கட்டுப்பாடு, ஜனத்தொகை கட்டுப்பாடை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆனால் இப்போ வரைக்கும் அந்த வேர்ல்டு லெவலில் இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் சார் போயிட்டு.
இன்க்ரீஸ் ஆகி தான் கண்டிப்பாக இன்க்ரீஸில் தான் இருக்குது. பட் அதை கட்டுப்பாடுக்கு கொண்டு வரதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்துட்ருக்காங்க. வாய்ப்புக்கு நன்றி.